உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
Thiruvavaduthurai ஆதீன குருமகா சன்னிதானம் முன்னிலையில் திருவிடைமருதூரில் தைப்பூச தேரோட்டம். ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து வழிபாடு. மகாலிங்க சுவாமி தனித்தேரிலும் அம்பாள் தனித்தேரிலும் எழுந்தருள, விநாயகர், சண்டிகேஸ்வரர், முருகன் என தனித்தனி தேர்களில் எழுந்தருள ஐந்து திருத்தேரோட்டம் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி தைப்பூச விழாவில் களை கட்டியது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு சுவாமி தரிசனம் செய்த நிலையில் திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். தொடர்ந்து மகா தீப ஆராதனை நடந்த பின் தேரோட்ட விழா கோலாகலமாக நான்கு ரத வீதிகளில் வலம் வந்தது. திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் தைப்பூச பெருவிழாவானது தற்போது களை கட்டி வருகிறது. ஒன்பதாம் நாள் திருத்தேரோட்டம் நடைபெற்ற நிலையில் பத்தாம் நாள் காவிரி கரையில் தீர்த்தவாரி வைபவம் நடைபெறுகிறது. நான்கு ரத வீதிகளில் ஐந்து திருத்தேரோட்டம் நடைபெற்றதை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நேரிலும் சமூக வலைதளங்களிலும் பார்த்து மகிழ்ந்து இறைவனை தரிசனம் செய்தனர். அந்த காட்சிகள் உங்களுக்காக.
கோபுர கட்டுமான பணியான நடைபெற்றுக் கொண்டிருக்குங்கம்மா. நீங்கள் போடும் காணிக்கை கட்டுமான பணிக்கு உதவும் அம்மா. ஐயா, நீங்கள் போடும் காணிக்கை கட்டுமான பணிக்கு உதவும் ஐயா. சிவாய நம.
சிவாய நம.